Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பணம் மட்டுமே வாழ்க்கைக்கு முக்கியமல்ல, பிள்ளைகளின் பாசம் இருந்தால் பணம் ஒரு பொருட்டல்ல என்பதை பெரியவா ஒரு நிகழ்ச்சியின் மூலம் உணர்த்தியதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை காஞ்சி மகா பெரியவாளை தரிசிக்க அரசாங்க ஊழியர் ஒருவர் வந்தார். அவர் பெரியவாளை வணங்கிவிட்டு தன் கஷ்டங்களை எல்லாம் விவரமாக எடுத்துச் சொன்னார். பெரியவா, வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியம் பணம்தான் போலும். அது போதுமான அளவு இல்லாததாலே நான் ரொம்பவே கஷ்டப்படுறேன். குடும்பத்தை நடத்த சிரமப்படுறேன். கடன் வாங்கிதான் குடித்தனம் பண்ண வேண்டியிருக்கு என்று குறைப்பட்டு கொண்டார். பெரியவா அவரிடம், போதுமான பணத்தை குடும்பத்துக்கு கொடுக்கலை அப்படிங்கிறதுக்காக உன் சம்சாரம், குழந்தைகள் எல்லாரும் உன் மீது வெறுப்பை காட்டுறாங்களா, இல்லை பிரியமாக தான் இருக்காங்களா என்று கேட்டார். பெரியவா, அவங்க எல்லாரும் என் மேலே ரொம்ப அன்பாக தான் இருக்காங்க. எனக்கு லேசாக காய்ச்சல் தலைவலி வந்தால் கூட தாங்க மாட்டாங்க, நல்லா கவனிச்சுக்குவாங்க என்று சொன்னார். இது கேட்டு சிரித்த பெரியவா அவரிடம், சரி உட்கார் என்று ஓரிடத்தில் அமரச் சொன்னார். அவரும் சற்று தள்ளி அமர்ந்து கொண்டார். அப்போது ஒரு பணக்காரர் தன் மனைவியுடன் பெரியவாளை தரிசிக்க வந்தார். கையில் பழக்கூடை புஷ்பக்கூடையுடன் பெரிய மனிதனுக்கே உரிய தோரணையுடன் அவர் இருந்தார். அவர் பெரியவாளிடம், பெரியவா, என்னிடம் நிறைய பணம் இருக்கு, ஆனா உடம்பு முழுக்க வியாதி, சரியா சாப்பிடக்கூட முடியல, வயதான காலத்துல நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறோம் என்று சொன்னார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த அரசு ஊழியர் மற்றவர்களை பார்க்கும் பொழுது தன் வாழ்க்கை எவ்வளவோ தேவலை என்று நினைத்து கொண்டார். பெரியவாளுக்கு நமஸ்காரம் தெரிவித்துவிட்டு அவரிடம் பிரசாதம் பெற்று திரும்பினார். பணம் மட்டுமே வாழ்க்கைக்கு பிரதானமல்ல, பிள்ளைகளின் பாசம் இருந்தால் பணம் ஒரு பொருட்டல்ல என்பதையும் எல்லாருக்கும் எல்லாமும் இருக்காது என்பதையும் பெரியவா இந்த நிகழ்வின் மூலம் உணர்த்தி இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.